திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் முருகானந்தத்தை ஆதரித்து கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கூட்டணியில் இத்தனை பேர் நிக்கிறாங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாரும் தெரியாது. நாங்க ஒரு வீடியோ போட்ட நீங்களா பாத்தீங்களா? ஒரு பத்து பேர் பொண்ணு பார்க்க போறாங்க. பொண்ணு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணோட அப்பா என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளை தரமா இருக்கிறாங்களா, நல்ல மாப்பிள்ளையா, இந்த மாப்பிள்ளையை நம்பி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்களா, இந்த பொண்ணு நல்ல வீட்டுல போய் நல்லா வாழுவாங்களா, இதான் பார்ப்பாங்க. பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, அண்ணா இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, மாப்பிள்ளை யாருன்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், நான் இப்பதாங்க புதுசா வந்திருக்கேன், நான் தாங்க புது மாப்பிள்ளை. ராகுல் காந்தி சொல்றாரு, ஏங்க பதினஞ்சு வருஷமா மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், நான் தான் மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் பையன் சொல்றான், இல்லைங்க நானும் மாப்பிள்ளை தான். லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, நான் மாப்பிள்ளையா இருக்கும் போது நீ எங்கேயா வந்தேன்? அதனால் சகோதர சகோதரிகளே, அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாதவங்க கிட்ட நாட்டை எப்படி ஒப்படைப்பீங்க? எல்லாம் உட்கார்ந்து ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அறுத்துக்குவாங்களா? இந்த மாநிலத்தை நீ வச்சுக்க, இந்த துறையை நீ வச்சுக்க, இவ்வளவு பணத்தை நீ கொள்ளையடிச்சுக்க. அது ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இதுதாங்க ஐயா நடந்தது. இந்த நாட்டை ஆட்டை அறுப்பது போல் அறுத்து இவர்களே பிரித்து சூறையாடினார்கள். அதுலதான் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் லஞ்ச லாவண்யத்தை பார்த்தீங்க. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் காங்கிரசினுடைய கடைசி பத்தாண்டு இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை அவர்களுடைய லஞ்ச ஊழல் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான அரசியல். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட பாரத பிரதமரை வலுப்படுத்தக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். வேற யாருக்கு நம்ம ஓட்டு போட்டா கூடங்க அதிலிருந்து ஒரு ரூபாய் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நீங்க இந்த முறை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கணும், அனைவரும். காரணம் ஐயா, அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் அது. அடுத்த தலைமுறைக்கான தேர்தல், குழந்தைகளுக்கான தேர்தல். உங்க குழந்தை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் முடிவு செய்யும். நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. உதாரணத்துக்கு திமுக முதலமைச்சர் செய்யாதது, திமுக அமைச்சர் பவானிக்கு செய்யாதது, திமுக கூட்டணி எம்பி செய்ய போறாருங்களா? இன்னைக்கு இங்கே செய்ய முடியும் என்றால் நம் முன்பு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மட்டும்தான். அவரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. முதல் முக்கியத்துவம் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவர்கள் நமக்காக களத்தில் இறங்கி கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பாட்டாளிகளாக களத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, தொகுதி பொறுப்பாளர் லோகநாதன் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் சதாசிவமூர்த்தி அவர்கள், தொகுதி பொறுப்பாளர் மகாலிங்கம் அவர்கள், பார்த்திபன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.